இருந்தவன் இன்னைக்கு ஆண்டவர் கிருபையாய் உயர்த்தி படிப்படியாய் எனக்கு பிசினஸ் கொடுத்து இன்னைக்கு ஊழியக்காரனாய் அபிஷேகம் பண்ணி உங்கள் மத்தியில நிறுத்தி இருக்கிறாரு. இதுக்கெல்லாம் எனக்கு எந்த விதமான தகுதி எல்லாம் ஆண்டவருடைய அளவில்லாத அன்பு மட்டற்ற கிருபை என்னை இந்த விதத்துல நடத்திட்டு வந்திருக்கு. எல்லாமே அவருடைய கிருபைன்னு தான் நான் சொல்லுவேன். அவர் தான் என்னை தள்ளிக்கிட்டே போறாரு, நான் இழுத்துட்டு போறேன்னு நான் சொல்லலை. அவர் என்ன பின்னால நின்று தள்ளிட்டே போறாரு. அதோடு கூட நீங்க எல்லாரும் என் பின்னால இருந்து இந்த ஊழியத்தை அழகா செய்துட்டு இருக்க எனக்கு உதவி செய்கிறீங்க. அதுக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். வந்திருக்கிற என்னுடைய சொந்த பந்தங்கள், உறவினர்கள், டியர் பாஸ்டர்ஸ் எல்லாரையும் நான் தனித்தனியா சொன்னா டைம் ஆயிடும். அண்ணனுக்கு அடுத்த ப்ரோக்ராம் உடனே போகணும். அதனால நான் உடனே அண்ணன் கையில கொடுக்க போறேன். எல்லாரையும் தனித்தனியா எனக்கு welcome பண்ணணும்னு ஆசை. ஆனா அண்ணனை அனுப்புனதற்கு பிறகு கர்த்தருக்கு சித்தமான கொஞ்ச நேரம் நான் எடுத்து சில காரியங்களை செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ அண்ணன் கையில இப்ப நான் கொடுக்க போறேன். இந்திய தேசத்திற்கு ஆண்டவர் கொடுத்த பெரிய பொக்கிஷன் தான் நம்முடைய மோகன்சி அண்ணன். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? ஆமேன். அவர் ராத்திரி எத்தனை மணி நேரம் தூங்குறாருன்னு எனக்கு தெரியாது. நேற்று கூட நீங்க எல்லாம் நினைச்சிருப்பீங்க, அண்ணன் அங்கிருந்து பிளைட்ல வந்திருப்பாரு, இல்லைன்னா ஒரு பென்ஸ் கார்ல அங்கிருந்து கிளம்பி வந்திருக்கிறாங்க. மக்கள் டிராவல் பண்ற ஒரு பஸ்ல அண்ணன் கிளம்பி வந்திருக்கா. எத்தனை பேர் இதை நம்ப முடியும்? ஆமேன். ஆமா, ஆமனி பஸ்ல கிளம்பி காலையில இறங்கி உடனே கிளம்பி இங்க வந்து நீங்க எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அண்ணன் வந்துட்டாங்க. ஸோ ஆண்டவருக்கு நன்றி. எனவே அண்ணன் இன்னைக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு. நீங்க தான் வந்து இந்த ஜெப கோபுரம் திறக்கணும்னு நாங்க ரொம்ப ஆசையா இருந்தோம். ஆண்டவர் அதற்கான வழிகளை திறந்து கொடுத்தார். நன்றி செலுத்துகிறேன். நம்முடைய ஐசக் டிவி, ஐசக் அண்ணன், சத்தியம் டிவி ஐசக்.
பண்ணுவதற்கு நாம் கூடி வந்திருக்கிறோம். அருமையான சகோதரர் ஸ்டீஃபன் அவர்கள் கர்த்தர் அவளை தெரிந்தெடுத்து ஒரு ஊழியக்காரனாக உருவாக்கி இன்றைக்கு பல லட்சங்களுக்கு பல தேசங்களுக்கு ஆசீர்வாதமாய் அவளை பயன்படுத்தி வருவதை பார்த்து நான் ஆண்டவரை துதிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. காட்ஸ் லவ் மினிஸ்ட்ரி, தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு ஊழியம். இயேசுவனுடைய அன்பை எல்லாரும் அறிந்து கொள்ளவும் அந்த ஆண்டவருடைய அன்பினால் உண்டாக்குற ஆசீர்வாதத்தை எல்லாரும் பெற்றுக்கொள்ளவும் அருமையான சகோதரர் அவர்களை கர்த்தர் பயன்படுத்தி வருகிறார்.
முழு குடும்பமும் இந்த ஊழியத்தை நிறைவேற்றி வருகிறார்கள். அவருடைய துணைவியார், அவருடைய பிள்ளைகள் மூன்று பேருமே ஊழியத்தில் இணைந்து இது தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற ஒரு பெரிய பணி. அந்த ஊழியத்தை நிறைவேற்றி வருகிறதற்காக, இந்த ஊழிய குடும்பத்துக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த இடம், இந்த ஆண்டவர் கட்டி கொடுத்த இந்த இடத்தை நாம் இன்றைக்கு பிரதிஷ்டை பண்ண தேவன் உதவி செய்தார். அதற்கென்று நம்மத்தில் வந்திருக்கிற எல்லா பாஸ்டர்மார்கள், தேவனுடைய ஊழியக்காரர்கள் எல்லாருக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இது ஒரு முழுமையான ஒரு ஊழியம். சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக சகோதரரை தெரிந்தெடுத்து இயேசுவின் அன்பின் ஊழியம், அதாவது தேவனுடைய அன்பின் ஊழியம் என்று அந்த அன்பை வெளிப்படுத்துவதற்கு ஆண்டவர் கொடுத்த ஊழியம். நான் உள்ளே போன போது ஒவ்வொரு பகுதியும் சகோதரர் விளக்கி சொன்னார்கள். இதற்குள்ளே ஒரு முழுமையான ஊழியத்தை பார்க்க முடிகிறது. சிறு பிள்ளைகளுக்கான ஊழியம், வாலிபர்களுக்கான ஊழியம், பெண்களுக்கான ஒரு ஊழியம், டிவி மினிஸ்ட்ரி சுவிசேஷத்தை டிவி மூலமா அறிவிக்கிற ஊழியம், சோசியல் மீடியா மூலமா சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு ஊழியம், கவுன்சிலிங் செய்து ஜனங்களுடைய விடுதலைக்காய் ஜெபிக்கிற கவுன்சிலிங் சென்டர், இருபத்தி நாலு மணி நேரமும் யார் எப்பொழுது எந்த ஆபத்திலிருந்து கூப்பிட்டாலும் உடனே டெலிபோன்ல ஜெபிப்பதற்கான அதுக்கான ப்ரேயர் டவர், உள்ள போனா அவ்வளோ ஒரு ஸ்டுடியோ, ரெக்கார்டிங் ஸ்டுடியோ, அவ்வளோ ஒரு முழுமையான ஊழியத்தை பார்க்க முடிந்தது. தேவனுடைய சுவிசேஷத்தை எல்லா விதத்திலும் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவர் அன்புள்ளவர் என்பதை விளங்க செய்வதற்கான ஒரு அருமையான ஒரு ஊழியம். இந்த ஊழியத்துல நீங்க பங்களிப்பு செய்திருக்கிறீங்க. உங்களுடைய அன்பு, உங்களுடைய தியாகமான காணிக்கை, நீங்க இந்த ஊழியத்தோடு இணைந்து நிற்பது உங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். என்னால் சுவிசேஷம் அறிவிப்பதை விட ஒரு பெரிதான வேலை ஒன்றுமில்லை. அதுல உங்களையும் இந்த ஊழியத்துல இணைத்து ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதற்காக நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நாம் எல்லாரும் நாங்க தனித்தனியா போய் ஜெபம் பண்ணினோம். இப்பொழுது ஒரு ஐந்து நிமிடம் எல்லாரும் இணைந்து இந்த பிரேயர் டவர் இங்க இருக்கிற நடைபெற போகிற ஊழியம் ஆசீர்வதிக்கப்பட, இதன் மூலமாய் உலகமெங்கும் சுவிசேஷம் எடுத்து செல்லப்படவும் கோடிகள் ஆசீர்வதிக்கப்பட நம்ம செபிக்க போகிறோம். பரலோகத்தின் தேவனுடைய திட்டம் இந்த இடத்துல நிறைவேற்றப்படணும்.
வாய் திறந்து ஆண்டவரே, இந்த ஊழியத்திற்காக ஸ்தோத்திரம். தேவனின் அன்பின் ஊழியத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிற இந்த ஊழியத்திற்காக ஸ்தோத்திரம். நீர் தெரிந்து கொண்ட உம்முடைய ஊழியக்காரர் ஸ்டீபன் பிரதருக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அன்பு சகோதரிக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அருமையான மூன்று பிள்ளைகளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே, அருமையான பிள்ளைகள் குடும்பமாய் இணைந்து ஊழியம் செய்ய நீ தெரிந்தெடுத்ததற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு லட்சங்களுக்கு கோடிகளுக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்தி வருகிறதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஊழியத்திற்காக நீர் கொடுத்த இடத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீர் கட்டி கொடுத்த இந்த கட்டடத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண என்று ஒரு பிரேயர் டவராக இதை கொடுத்ததற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் யாவரும் ஒரு மனமாய் இணைந்து இந்த ஊழியத்தை ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. நீர் கட்டி கொடுத்த இந்த இடத்துக்குள்ள கர்த்தருடைய பிரசன்னம் இரவும் பகலும் இருப்பதாக. இங்கு நடக்கிற ஊழியத்தின் மூலம் கோடிகள் சந்திக்கப்படணும், ரட்சிக்கப்படணும், பரலோகத்துக்கு நேராக நடத்தப்படணும், நரகத்தின் அக்னியிலிருந்து காப்பாற்றப்படணும். அதற்காக இந்த ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இங்கிருந்து ஏறெடுக்கப்படுகிற ஜெபங்கள் வல்லமை உள்ளவைகளும் ஜனங்களுக்கு சுகத்தை விடுதலை கொண்டு வருகிறதுமாய் இருக்கும்படியாய் கர்த்தருடைய பிரசன்னம் ஆட்கொள்ளுவதாக. இங்கே ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு ஆசீர்வதித்து பயன்படுத்துவீராக. உம்முடைய ஆளுகைக்குள்ள அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுது இருப்பதை காட்டிலும் இந்த ஊழியம் ஆயிரம் மடங்காய் பெருகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. முழு உலகத்திற்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்படியாய் ஒவ்வொரு தேசங்களுக்கும் சுவிசேஷத்தை கொண்டு செல்லும்படியான வழிகள் திறக்கப்படும்படியாய் பயன்படுத்தப்படும்படியாய் நாங்கள் ஒரு மனதோடு ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ஆசீர்வதித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இந்த ஊழிய குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளும். பொறாமையின் ஆவிகளுக்கு விலக்கை காத்துக் கொள்ளுவீராக. பொல்லாத ஆவியினுடைய கிரியைகளும் பொல்லாத மனுஷருடைய தீய எண்ணங்களுக்கு விலக்கை காத்துக் கொள்ளும். உம்முடைய அன்பின் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுதும் எங்களோடு நீர் பேசும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். உட்காருவோம். இதெல்லாம் ஒரு பிரேயர் டவர், அதை திறக்க வேணும். பிரேயர் டவரை பிரதிஷ்டை பண்ண வேண்டும். அது இருபத்தி நாலு மணி நேரமும் ஜெபிக்கிற ஒரு இடம். யார் யாருக்கு ஜெப உதவி தேவையோ எந்த நேரத்திலும் இங்கே ஜெபிப்பதற்கு ஆட்கள் இருப்பாங்க. எனி டைம் ஆட்கள் வந்து ஜெபம் செய்யலாம். அந்த மாதிரி ஒரு இடம் என்பதாக நான் அதற்காக ஜெபித்த போது ஆண்டவர் தன்னுடைய இருதயத்தில் இருக்கிற ஒரு பாரத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டார்.
அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக உள்ள பரிதபிக்கிறது. பட்டணத்திலே காணப்படுகிற அருவருப்புகளை பார்த்து பெருமூச்சு விட்டு அழுகிறவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுக்காக அழுகிறீர்கள், பிள்ளைக்காக அழுகிறீர்கள், ஒரு சின்ன தேவைக்காக அழுகிறீர்கள், ஆத்துமாக்களுக்காக கண்ணீர் சிந்தப்படுகிறதா? ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறேன். இந்த இடத்துல எத்தனை பேர் உண்டு? பதினோரு பேர்ல மூன்று பேர் தான் கூட்டிக் கொண்டு போனார். மூன்று பேர் கூட புரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, நான் இருக்கிற ஆண்டவரே, உங்க கூட சேர்ந்து நான் செபிக்கிறேன். ஒரு மணி நேரம் நான் செபிக்கிறேன். தினமும் ஒரு மணி நேரம் ஆத்துமாக்களுக்காக, இந்த தேசத்துக்காக, அழிந்து கொண்டிருக்கிற மக்களுக்காக நான் செபிக்கிற ஆண்டவரே. அப்படி சொல்லக்கூடிய எத்தனை பேர் உண்டு? எத்தனை பேர் உண்டு? யாராவது ஒருவர் இருந்தால் வலது கரத்தை உயர்த்துங்க. இங்க அப்படி யாராவது இருந்தால் வலது கரத்தை உயர்த்துங்க. நான் இருக்கிற ஆண்டவரே, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, Lord, I am here. இங்க நான் இருக்கிற ஆண்டவரே, உங்க கூட சேர்ந்து ஜெபிக்க, உங்க பாரத்தை புரிந்து கொண்டு ஜெபிக்க நான் இருக்கிற ஆண்டவரே, நான் வந்து ஜெபிக்கிறேன், நான் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஒப்பு கொடுக்கிறவங்க வலது கரத்தை உயர்த்துங்க. ஆண்டவரே, தேசத்துக்காக ஒரு மனிதனை தேடினே ஒருவரையே காணவில்லை என்று ஏக்கத்தோடு சொன்னீங்களே, இத்தனை பேர் இருக்கிறாங்க ஆண்டவரே. உங்க பிள்ளைகளை பாருங்க ஆண்டவரே, இத்தனை பேர் இருக்கிறாங்க ஆண்டவரே, இத்தனை பேர், இத்தனை பிள்ளைகள் ஒப்பு கொடுக்கிறாங்க. உங்க கூட சேர்ந்து ஜெபிக்க இந்த பட்டணத்தை நீங்க மாற்றித்தான் ஆக வேண்டும் ஆண்டவரே. சென்னை பட்டணத்தை எழுப்புதலை கொண்டு வந்தே ஆகணும் ஆண்டவரே. இந்த பட்டணம் ரட்சிக்கப்பட்டே ஆகணும் ஆண்டவரே. இந்த பட்டணம் மறுரூபமாகி ஆகணும் ஆண்டவரே. உங்களுடைய ரத்தம் தெளிக்கப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய வெளிச்சம் வரட்டும் ஆண்டவரே. பட்டணம் மாறட்டும் ஐயா. நூத்தி நாற்பத்தி நாலு கோடி என் ஜனங்கள், பக்தி உள்ள என் ஜனங்கள், இந்த இந்தியா ஆசீர்வதிக்கப்படணுமே, இந்த இந்தியா ரட்சிக்கப்படணுமே. இத்தனை பேர் ஒப்பு கொடுக்கிறாங்க. இந்த ஜெபத்துக்கு நீங்க பதில் கொடுத்துதான் ஆக வேண்டும். நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஒரே ஒரு எஸ்தர் நிமித்தம், ஒரே ஒரு மொர்தெகாய் நிமித்தம் தேசத்திலே காரியங்கள் மாறுதலாய் முடிந்தது. இத்தனை பேர் ஜெபிக்க ஒப்பு கொடுத்தபடியால் தேசத்திலே ரட்சிப்பு உண்டாகட்டும், எழுப்புதல் உண்டாகட்டும், ஆவிக்குரிய மாற்றம் உண்டாகட்டும். கர்த்தருடைய ஆளுகை வருவதாக, கர்த்தருடைய ஆளுகை வரட்டும். எங்கள் தேவன் ராஜரிகம் பண்ணுகிறீர் என்பதை விளங்க பண்ணும். அதற்காக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்.